மாறன் சீரியலில் நாளைக்கு செம பரபரப்பான அதிரடியான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தன்னோட அண்ணன் எந்த தப்பும் செய்யலைங்கிறது தெரிஞ்சதுக்கப்புறமா இதுக்கப்புறமா அவன் வாழ்க்கை வந்து இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தாவுக்கும் கார்த்திக்கும் அதிரடியாக வந்து கோவிலில் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு மாறன் செம மாதம் வந்து ராமச்சந்திரன் முன்னாடி அழைச்சிட்டு வராங்க. இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேரையும் மனக்கோலத்தில் பார்த்தோன்னா விஜயும் சரி வள்ளியும் சரி அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சாகணும். இப்போ எப்படி வந்து கார்த்திக் நீ முதல்ல கிளம்பி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்திக்கை வந்து கோவிலுக்கு அழைச்சிட்டு வராங்க. டேய் மாறா, எதுக்குடா இப்போ வந்து நீ என்னை கோவிலுக்கு அழைச்சிட்டு வந்திருக்க அப்படின்னு சொன்னோன்னே, எல்லாம் ஒரு காரணமாக தான் இருக்குது. இங்கே பாரு, உன் வாழ்க்கை வந்து இவ்வளோ தூரம் வந்து இப்படி கஷ்டப்படக்கூடாது, அதுக்கு நான் வந்து ஒரு வழி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா சொல்கிற அப்படிங்கிறப்ப, எப்படியாவது பிருந்தாவை நான் இங்கே வந்து கோவிலுக்கு அழைச்சிட்டு வரேன், அப்படி அழைச்சிட்டு வந்தால் நீ தைரியமாக வந்து இந்தா அப்படின்னு சொல்லிட்டு அம்மன் கிட்ட அங்கே வந்து கழுத்தில் தாலி இருக்குது பார்த்தியா, அதை எடுத்து அவளுக்கு கட்டிரு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற நீ, இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வருமா அப்படிங்கிறப்ப, நீ பிருந்தா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறியா இல்லையா? ஆமாம். அவள் வந்து விஜய் உன் மேலே வந்து பழியை போட்டாளா இல்லையா? ஆமாம். அப்புறம் என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? தப்பு செஞ்ச அவங்களே வந்து தைரியமாக நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு ஒவ்வொரு விஷயமும் பண்ணுறப்ப நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம குடும்பத்தை கௌரவத்தை வந்து இப்படி வந்து பழி வாங்கலான்னு திட்டம் போட்டு வந்திருக்கவங்க கிட்ட வந்து நம்ம பேசி எதையும் வந்து புரிய வைக்க முடியாது. அதனால் நீ வந்து துணிஞ்சு தைரியமாக வந்து நீ தாலியை கட்டு, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, டே அதெல்லாம் இருக்கட்டும்டா, பிருந்தா எப்படிரா கோவிலுக்கு வருவா, அவள் வீட்டை விட்டு வந்து வெளியிலேயே வரமாட்டாளே அப்படிங்கிறப்ப, அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீராக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி என்ன மாறா எதுக்கு நீ கூப்பிட்ட அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை பிருந்தா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த சமயத்தில் வேற என்ன வீட்டில் தான் இருப்பாள், அவ வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருந்தா அவளுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும்ல, கோவிலுக்கு போகலாம், நான் இந்த பக்கமாக கோவிலுக்கு வந்தேன், நீயும் வந்து பிருந்தாவை கோவிலுக்கு எப்படியாவது அழைச்சிட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறப்ப, என்னடா திடீர்னு வந்து கோவிலுக்கெல்லாம் அழைச்சிட்டு வர சொல்கிறேன், எல்லாம் ஒரு காரணம் இருக்குது, அவள் மனசு கொஞ்சம் நிம்மதியாக லேசாகும்ல அப்படின்னு சொல்கிறப்ப, சரிடா நான் அவர்கிட்ட பேசி அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா வந்து கிளம்பி போகிறாங்க. இந்த பக்கம் கிளம்பி அவங்க அம்மா முத்துலட்சுமி கிட்ட வந்து பேசுகிறாங்க. போய் என்னம்மா காலங்கள்லேயே வந்திருக்க அப்படின்னு கேட்டோன்னே, அது வேற ஒன்றும் இல்லை, பிருந்தா வந்து கோயிலுக்கு அழைச்சிட்டு போகலான்ட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப, வேண்டாம்மா எதுக்கு அவள் மாட்டுக்கு நிம்மதியாக இருக்காள்ல அப்படின்னு, கொஞ்சம் நேரம் வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்தால் வந்து அவளுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும், வெளியில் கொஞ்சம் காத்தாட போயிட்டு வந்தால் எல்லாமே ரிலாக்ஸாக இருப்பா அப்படிங்கிறப்ப, சரி நீ கூடவே இருந்து அவளை எங்கேயும் விட்டுறாத, அழைச்சிட்டு வா பத்திரமா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அவங்க அம்மா சொன்னோன்னே, சரிம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கோவிலுக்கு வந்து அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா மாறன் வந்து வாசல்லையே வந்து வராங்க. வந்து இந்த பக்கம் பிருந்தாவையும் சரி வீராவையும் அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் கார்த்திக் வந்து ஓரமாக அந்த பக்கமாக நிற்கிற மாதிரி வந்து பார்த்துக்கிட்டாங்க. ஏன்னா வீராக்கு மட்டும் தெரிஞ்சுன்னா வந்து மேற்கொண்டு வந்து சண்டை போடுவா அப்படிங்கிறனால இந்த பக்கம் கார்த்திக் வந்து அப்படியே தூண் பின்னாடி வந்து மறைஞ்சு நின்றுக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த பக்கம் வீரா சரியாக அழைச்சிட்டு வந்துட்டு சாமி கும்பிட சொல்கிறாங்க. இந்த பக்கம் மனசார நீ வந்து அம்மன் கிட்ட வந்து வேண்டிக்க, நீ வேண்டி முடிக்கிற நேரம் நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லா பிரச்சனையும் வந்து எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாறன் வந்து சொன்னோன்னே, நீ ஏதோ ஒரு முடிவு பண்ணிட்டு சொல்கிற மாதிரியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் வீரா வந்து சொன்னோன்னே, நீ தைரியமாக சாமி கும்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க வீரா எதுவுமே தெரியாமல். அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் மாறன் வந்து பிருந்தா கிட்ட வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக கார்த்தி வந்து இப்போ தனியாக அழைச்சிட்டு வந்துட்டு பேசுகிறாங்க. வீராக்கு வந்து கார்த்திக் வந்து பிருந்தா கிட்ட பேசிகிட்டு இருக்கு சுத்தமாக தெரியாது. இங்கே பாரு பிருந்தா, நான் சொல்கிறத நீ நம்புவியா மாட்டியான்னு எனக்கு தெ தெரியணும். இப்போ பாரு, இங்கே பாரு, விஜயை வந்து அவ வேணும்ட்டே வந்து என் மேலே பழியை போட்டு நம்மளை வந்து பிரிக்கிறதுக்காக ஒரு சூழ்ச்சி செஞ்சுருக்கா. அதை முதல்ல நீ புரிஞ்சுப்பியா மாட்டியா அப்படின்னு சொல்கிறப்ப, என்னை நீ முழுசாக நம்புறியா அப்படின்னு சொல்கிறப்ப, நம்புறேன் கார்த்திக், உன்னை நம்பாமல் நான் வேறு யாரை நம்ப போகிறேன். ஆனால் இப்போ வந்து நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டியா அப்படின்னு சொல்கிறப்ப, நீ ஒன்றும் கவலைப்படாத, அவளை எப்படி வந்து எனக்கு வந்து முடிவு கட்டணும்னு நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்லி, உனக்கு என்ன பிடிக்கும்ல, இப்பயும் என்னை வந்து விரும்புகிறதானே அப்படின்னு மட்டும் கேட்டோன்னா, ஆமாம் இதில் என்ன உனக்கு சந்தேகம், நான் உன்னை முழுசாக நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் ஒரு தடவை சொன்னோன்னே இந்த பக்கம் மாறன் கண்ணை காட்டுறாங்க. கண்ணை காட்டின அடுத்த செகண்டே வந்து பக்கத்தில் இருந்த இடத்துலேருந்து வந்து டக்குன்னு வந்து மஞ்சக்கயிறு தாலியை எடுத்துகிட்டு வந்து பிருந்தாக்கு வந்து தாலி கட்டிடுறாங்க. தாலி கட்டி முடிக்கிறப்ப தான் டக்குன்னு வீரா வந்து சாமி கும்பிட்டுட்டே திரும்புகிறாங்க. பார்த்தா இந்த பக்கம் மாறன் எதுவுமே தெரியாத மாதிரி அந்த ஓரமாக நின்றுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் வீரா வேகமாக ஓடி வந்து தடுக்கலான்னு பார்க்குறாங்க. அதுக்குள்ளே வந்து கரெக்டாக நம்ம கார்த்திக் வந்து அதிரடியாக மூணு முடிச்சு பிருந்தாக்கு வந்து கழுத்தில் தாலி கட்டி முடிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். என்ன கார்த்திக் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, மாறா இதுக்காக தான் வந்து நீ இப்படிலாம் வந்து என்னை கோயிலுக்கு வர சொன்னியா அப்படிங்கிறப்ப, இல்லை நீ வீரா விடு, நடந்து போச்சு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். என்ன சொல்கிற நீ? நான் இந்த வள்ளி அம்மாவுக்கும் சரி இந்த பக்கம் விஜய்க்கு நான் என்ன பதில் சொல்ல முடியும்? நானே வந்து கல்யாணம் பண்ணி வச்சேன்னு அவங்க சொல்ல மாட்டாங்களா? இங்கே பாரு, உன் தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதே மாதிரி என் அண்ணன் வாழ்க்கையும் நல்லா இருக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். எது சரியோ அதுதான் முடிவு எடுக்க முடியும். நீ தேவையில்லாமல் மனசை போட்டு குழப்பிக்காத, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மாறன் வந்து அதிரடியாக சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் அம்மாவுக்கு என்ன பதில் சொல்லுவேன், ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க பிருந்தா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்ன. நான் அம்மா வந்து உன்னை அழைச்சிட்டு வர்றதுக்கே வந்து வெளியில் யோசிச்சாங்க, ஏதோ நான் வீரா சொன்னதுனால என்னை நம்புனாங்க, கடைசியில் நீயும் வந்து என்னை கஷ்டப்படுத்துகிற பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு போனால் என்ன வீரா இங்கேயே நின்று யோசிச்சுட்டு இருந்தால் எதுவும் சரிப்பட்டு வராது, வா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆட்டோவில் வந்து கரெக்டாக வந்து இறங்குறாங்க. இறங்குனதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து கரெக்டாக வந்து பால் வாங்கிட்டு வந்து அப்படியே வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க விஜி. அவங்க ரெண்டு பேரையும் மனக்கோலத்தில் மாலையும் கழுத்துமா வந்து விஜி விஜி வந்து பார்த்தோன்னா வந்து இருக்கிற பாத்திரம் எல்லாத்தையும் கீழே போட்டுட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். இது என்னடா நம்ம எதிர்பார்க்காம இவங்க இப்படி ஒரு அதிரடியாக வந்து ஒரு விஷயத்த பண்ணிவிட்டான் நம்ம புருஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் நியாயம் கேட்டு கே கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் வள்ளி எதுக்குமா கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, அங்கே பாருங்கள் உங்கள் பையன் வந்து என்ன வேலை பண்ணிட்டு வந்திருக்கான்னு சொல்லிட்டு, அப்போ என் வாழ்க்கைக்கு என்ன உத்தரவாதம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் கேள்வி மேலே கேள்வி கேட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க.
அந்த சமயத்தில் இந்த பக்கம் ராமச்சந்திரன் வந்து வேகமாக ஓடி வந்துட்டு, டேய் நீ பண்ணதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய தப்பு, நீ என்னடானா இப்போ இஷ்டத்துக்கு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கியே, அந்த பொண்ணுக்கு வந்து நீ வந்து இப்படி ஒரு துரோகத்தை பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தியை வந்து பலார் பலார்னு வந்து டிஷும் டிஷும்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அப்பா விடுப்பா, ராமச்சந்திரனை வந்து தடுக்கிறாங்க இந்த மாதிரி மாறன் எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் கோவப்படுற விடு அப்படின்னு சொல்கிறப்ப அவன் தான் எவ்வளவோ சொன்னாலும் தப்பு எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு சொல்கிறேன். அப்படி செய்யலைன்னா நிரூபிச்சிருக்கணும் தவிர அதுக்கப்புறமா என்ன முடிவோ அதை அப்புறம் பார்த்துருக்கணும். இப்போ வந்து ரெண்டு பேரோட வாழ்க்கையும் வந்து கேள்விக்குறியாக்கி வச்சுருக்கான்ல. ஏ டேய் கார்த்தி, உன்னை வந்து நான் வந்து மகனாக வந்து புத்திசாலின்னு நினச்சி எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பெருமையாக நினச்சிருந்தேன்னா நீ நாளுக்கு நாள் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனையை வந்து எனக்கு கஷ்டத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்கியே, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்க சமயத்தில் தான் வீரா உடனே வந்து விஜி வந்து சொல்லிடுறாங்க, எல்லாம் வந்து நீங்கள் என்னமோ அவ்வளோ நல்லவன்னு சொன்னீங்க, இவங்க வீரா தலைமையில் தான் வந்து இந்த கல்யாணமே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வீரா மேலே வந்து விஜி வந்து கரெக்டாக வந்து மாட்டி விட்டுறாங்கன்னே சொல்லலாம் இந்த பக்கம் வள்ளிக்கிட்ட. உடனே வள்ளி வள்ளிம்மா எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லி வீரா வந்து சொல்கிறப்ப டக்குன்னு வள்ளி வந்து கையை தூக்கி கத்துறாங்க, உன்னையெல்லாம் நான் நம்பினேன் பார்த்தியா, எனக்கு வந்து இதுவும் வேணும் இன்னமும் வேணும், நீ நினச்சதை வந்து சாதிக்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்வேன், யாரை வேணாலும் எதிர்த்து நிற்பேன்னு எனக்கு இப்போ தான் புரியுது. அவள் விஜி எப்பயோ சொன்னா, எத்தனையோ தடவை சொன்னான், ஆனால் நான் உன்னை வந்து விட்டு கொடுக்கவே இல்லை. நீ எப்போ என்னை எதிர்த்து பேச ஆரம்பிச்சியோ அப்பயே நான் கொஞ்சம் வந்து உஷாராக இருந்திருக்கணும். இப்போ பார்த்தியா உன் தங்கச்சியை வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இந்த பொண்ணு வாழ்க்கைக்கு வந்து இப்படி ஒரு பதிலை கொடுத்துட்டேல்ல வந்து அப்போ தான் அதிரடியாக வீரா கிட்ட சொல்கிறாங்க, இனிமே உனக்கும் சரி எனக்கும் சரி எந்த ஒரு விஷயத்துலையும் சம்மந்தமே கிடையாது, இனிமேல் என்னை வந்து அம்மான்லாம் கூப்பிடாத, அம்மா அம்மான்னு சொல்லி என்னை வந்து ஏமாத்திட்டல அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் மாறன் வந்து சரி எல்லாத்தையும் காலம் கடந்து பதில் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதிரடியாக முடிக்கிறாங்க எபிசோட்.